G M K novels channel நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். நாயகன் இருபத்தி ஒன்பது. ஒரு முறை தெரியுது, மறுமுறை மறையுது, தொலையுது உன் பிம்பம். கனவுகள் வருவது காலையில் களைவது காதலில் பேரின்பம். இதுவரை எதுவரை இடைவெளி தொடர்ந்திடும் கேட்குது என் நெஞ்சம். அருகே வா உயிரே, இருக்கிறாய் இல்லாமலும் இருக்கிறாய், ஆதலால் இருக்கிறேன் இல்லாமலும் இருக்கிறேன். அன்று ஆடியின் கடைசி நாள். அதியன் சென்னையிலிருந்து நேராக யாலியின் வீட்டுக்கு வந்திருந்தான். யாலி வேலைக்கு கிளம்பியிருந்தாள். இவனை பார்த்ததும் முகத்தில் அத்தனை மகிழ்ச்சி. அவனை இவள் முதலில் அணைத்து கொள்ள இவனும் கட்டிக்கொண்டு அமைதியாக நின்றிருந்தான். சில நிமிட அணைப்பு, அதன்பின் பிரிந்து நின்றான். வேலைக்கு போயிட்டு வா சாலி, நாளைக்கு சண்டே தானே, இன்னைக்கு லீவ் வேண்டாம். இல்லை இல்லை, இன்னைக்கு லீவ் இல்லைண்ணா, நிறைய வேலை இருக்கு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாம ஈவினிங் பேசுவோம். அதி மீண்டும் அணைத்து கொள்ள அவன் கன்னத்தில் முத்தம் வைத்து கிளம்பிவிட்டாள். அதி குளித்து வந்து சாப்பிட்டு சுசியுடன் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அவள் அறை சென்று உறங்கிவிட்டான். மதியம் சாப்பிடக்கூட வரவில்லை. பர்மிஷன் வாங்கி யாலி சீக்கிரம் வந்திருக்க இருவரும் உண்ண புதினா மல்லி வடையும் காஃபியும் கொடுத்தனுப்பியிருந்தார். யாலி வந்து அவனை எழுப்ப அவனோ இன்னும் தூக்கத்தில் இருந்தான். தூங்கு மூஞ்சி மனுஷா, எவ்வளோ நேரம் தூங்குவ, எழுந்திரி. யாலி எழுப்ப அதி லேசாக அசைய அவன் காதில் முத்தம் வைத்தாள். அவளை இழுத்து பக்கத்தில் போட்டுக்கொண்டான். அவளோ அவன் கைவிட்டு நழுவி வெளியில் வர அவள் மடியில் படுத்துக்கொண்டான். எழுந்து முகம் கழுவிட்டு வாங்க, அம்மா வடை செஞ்சு கொடுத்துருக்காங்க, சாப்பிட்டு அப்புறமா தூங்கலாம். தலை தேய்ச்சி விடு சாலி. அதி கண்ணை திறக்காமல் கேட்க, எதுக்க மறுபடியும் துரை சுகமா தூங்கவா? கொஞ்ச நேரம் தேய்ச்சி விடு சாலி, ரொம்ப மிஸ் பண்ணேன் இதெல்லாம். யாலி தலைவருடி விட கண்மூடி உறங்கியிருந்தான். அதற்குள் அவனின் அலைபேசி அடிக்க எழுந்தவன் பேசிவிட்டு சென்று குளித்து வந்தான். காஃபி ஆறிவிட்டது. யாலி மீண்டும் சூடு செய்து கொண்டு வந்தாள். வடை அப்போது சுட்டதை மாற்றி தந்திருந்தார் பிரபா. அவன் வடை சாப்பிட்டு காஃபி குடித்து வேலைக்கு கிளம்பியிருந்தான். வேலைக்கா போறீங்க? யாலி முகம் சுருக்கி கேட்க, இல்லைம்மா, என் ரிப்போர்ட் கொடுத்து தகவலை சொல்லிட்டு வரேன். ஒரு ரெண்டு மணி நேரம். டிரைவர் இருக்காரா? எனக்கு கார் வேணும். இருக்கார், சீக்கிரம் வந்துருங்க யாலி சொல்ல, நீயும் தூங்கிடாத சாலி, முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன். யாலி இப்போது புன்னகைக்க அவள் கன்னம் தட்டிவிட்டு கிளம்பி விட்டான். அவன் வேலை முடித்து வர யாலி ஹாலில் அமர்ந்திருந்தாள். இருவரும் அறை வந்து பிரிவுக்கு விடை கொடுத்தனர். பின் முப்பது நாள் கதை பேசி உறங்கியிருந்தனர். அடுத்த நாள் ஆடி விருந்து, புது உடை, விருந்து. யாலி கொண்டு செல்ல என்று ஸ்வீட் மற்றும் ஸ்நாக்ஸ் கடையையே வாங்கி தந்திருந்தார். மாமா எதுக்கு இவ்வளோ? அதியன் கேட்க, இது சீர் மாப்பிள்ள, முறையா செய்ய வேண்டியது, இதையும் வேண்டாம்னு சொல்லாதீங்க. முறையா? அப்ப சரி மாமா, உங்க விருப்பம். கை நிறைய சீரள்ளி கொண்டு கணவன் வீடு வந்து சேர்ந்திருந்தாள் சாயாலி. முப்பது நாளும் அவள் இழந்த ஒன்று அவர்களின் அறை. இருவருக்கும் இடையில் அத்தனை அன்பு. உடலை தாண்டி உணர செய்திருந்த அன்பு உண்மையில் மேஜிக் தான் போல. அருகாமை ஒன்றே போதும் என்று இருந்தது. பிரிவை சரி செய்ய அறையில் அடங்கி போயிருந்தனர். பின் இயல்பாக போன நாட்களின் வேகத்தில் சுபாஷ் துளசி திருமணம் வந்தது. மூன்று நாள் முன்பே சென்று விட்டார்கள். யாலி ஒருத்திதான் உதவிக்கு என்று இருக்க திவி வந்திருந்தாள். யாலி விவரம் கேட்க வந்தது வினை என அனைத்தும் திவி சொல்லியிருக்க அவளிடம் கோபத்தில் திட்டியிருந்தாள். அவளை அங்கிருந்து கிளம்ப சொன்னாள். அதி எடுத்து சொல்லியும் அவள் கேட்கவே இல்லை. திவி அழுது கிளம்பி இருக்க சர்வா முகத்தில் ஒளியே இல்லை. ராகவ் வர்ஷா இருவரும் பேச சுபாஷ் திருமண வேலையில் அனைவரும் கவனம் செலுத்த இனிதே திருமணம் முடிந்திருந்தது. யாழிக்கு மனது கேட்கவே இல்லை. தன் வீட்டில் இப்படி ஒருத்தியா? யாரும் இதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. வீணாக எதற்கு என்று தோன்றியது. பழைய சாயாலி என்றால் கண்மூடி சரி என்றிருப்பாள். இப்போது அதி சொல்லி தந்த யதார்த்தம் அவளை பல விஷயங்களை புரிந்து கொள்ள செய்திருந்தது. இருக்கும் இடம் கருதி அனைவரும் அமைதியாக இருந்தனர். பின் சர்வா சுபாஷை கிண்டல் செய்ய இடம் சிரிப்பால் நிறைந்தது. திருமணம் முடித்து ஒரு வாரமாகி இருந்தது. அதியிடம் உதவி கேட்டு திவி வந்து சென்றிருந்தாள். அன்று விடுமுறை. யாலி சிவனேசன் சொல்லும் கேள்விகளை எழுதி கொண்டிருந்தாள். சிவனேசன் வீட்டிலிருந்து பத்தாம் பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு படிக்க வசதியாக கேள்வி வங்கி தயார் செய்து தருவது அவர் வேலை. அதில் இன்று யாலி உதவ வந்திருந்தாள். இன்னைக்கு நீ மாட்டினியா? எழுது எழுது, கொஞ்சம் ஈஸியாக கொஸ்டின் பேங்க் தயார் செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க ரெண்டு பேரும், கவி கூற. கண்டிப்பா அத்தை, மாமா சொல்ற கேள்வியெல்லாம் புதுசா இருக்கு, பாவம்தான் பிள்ளைங்க, யாலி சொல்ல.
சும்மா மார்க் தர முடியுமா? எல்லாம் ஈஸியாக வராது. நீ போய் எனக்கு டீ போடு போ. சிவா சொல்லவும் கவி சென்று விட யாலி சிரித்து விட்டு எழுத கவி டீ கொடுத்தார். அதன் வாசனை கண்டதும் வாந்தி வர வாயடைத்து எழுந்து சென்றாள். பெரியவர்கள் முகத்தில் சட்டென புன்னகை. அதி அப்போது வீட்டில் இல்லை. கவிக்கோ கையும் காலும் ஓடவில்லை. பூரிப்பில் சிவனேசன் கால் டாக்ஸி சொல்ல அவளை அழைத்து கொண்டு மருத்துவமனை சென்று உறுதி செய்துவிட்டனர். அப்போதே பிரபாவிடம் நல்ல செய்தியை சொல்லிவிட்டார் கவி. அவள் தாயும் தந்தையும் வந்துவிட அனைவருக்கும் சொல்லி இனிப்பு கொடுத்து கொண்டனர். அதி மதியம் வீட்டுக்கு வர அவனுக்கே ஆச்சரியம். அனைவரின் முகத்திலும் இருந்த சிரிப்பு இவன் முகத்திலும் சட்டென ஒட்டி கொண்டது. யார் சொல்ல இதை? பெரியவர்கள் அமைதியாக இருக்க யாலி அவனோடு அறைக்கு வந்தாள். என்ன விஷயம்? திவி கல்யாண விஷயமா? எல்லாருக்கும் சம்மதமா? அதி கேட்க, நான் இனிமேல் வேலைக்கு போக வேண்டாம், வேலையை விட போறேன். அதில் தான் எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன் வேலையை விட போற? குழந்தை வந்ததும் விடலாம்னு சொன்னேன்ல. அதி கேட்க யாலி புருவம் உயர்த்தி பல் தெரிய சிரிக்க யாலியின் சிரிப்பில் விவரம் அறிந்து கொண்டவன் அவளை இறுக்கி அணைத்திருந்தான். ஏய், எப்போ? நேற்று நைட்டு கூட சொல்லல? அதி கேட்க, எனக்கே இன்னைக்கு தான் தெரியும். அத்தை தான் ஹாஸ்பிட்டல் போயிடுவோம்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. சரி வா, வெளியே போலாம். இருவரும் பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். நண்பர்களுக்கெல்லாம் அழைத்து விவரம் சொன்னான். அப்பாவாக போகிறோம் என்றதும் ஏதோ பெரிய பொறுப்பை வைத்தது போல ஒரு உணர்வு. தன் உதிரம் அவள் வயிற்றில் உருக்கொண்டு தன் கை சேரப்போகிறது. அன்று முதல் யாலி மகாராணிதான். காலையில் அவன் பார்த்து கொண்டால் இரவில் கவி, சில நாள் பிரபா. யாலி முழுதாக வேலையை விட்டிருந்தாள். நல்ல தூக்கம், உணவு, வாசிப்பு, உடற்பயிற்சி என்று நாட்கள் கழிந்தது. அதற்குள் திவியின் கல்யாண பேச்சு வர அவளின் காதல் அறிந்து அவளை அடித்திருந்தனர். விவரம் அறிந்து சர்வாவை அழைத்து பேசிவிட்டு அதன்பின் அதீனை அழைத்து பேசினார்கள். அவனுடன் சிவனேசன், யாலி என இருவரும் உடன் வந்திருந்தனர். சித்தப்பா, அவன் தப்பான பையன் இல்லை. என் அஞ்சு வயசுல இருந்து அவனை தெரியும். என் ஃப்ரெண்டுன்னு சொல்லலை, உண்மையிலேயே நல்லவன். காதல் ரெண்டு பேருக்கும் இருக்கு. ரெண்டு பேருக்கும் நானே பலமுறை விளக்கம் சொல்லிட்டேன். உறுதியா இருக்கிற ரெண்டு பேரையும் என்ன செய்ய முடியும்? அதி கேட்க, அவனும் என் பையன்தான் தம்பி. அருள் கூட சில நேரம் கோபப்படுவான். ஆனா சர்வா அப்படி இல்லை. அந்த பையன் முகம் சுருங்கவே சுருங்காது. நம்பி கட்டி கொடுங்க. ஜாதி அந்தஸ்தெல்லாம் நம்ம பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லை. சிவனேசன் கூற திவி அப்பா வேணுகோபால் இன்னும் சிந்தனையில் இருக்க யாலி பேசினாள்.
மாமா, அவர் ஏன் அண்ணன், அவருக்கு பொண்ணு தருவீங்களா மாட்டீங்களா? நான் ஆம்பளையா இருந்தா திவ்யை தானே கட்டியிருக்கணும். முறை உள்ள நான் கேட்குறேன், என் அண்ணனுக்கு கொடுங்க. அவரை தவிர யாரும் திவ்யா சந்தோஷமா வச்சுக்க முடியாது. இல்லை மாட்டேன்னு சொன்னால் நம்ம உறவு இதோட முடிஞ்சுது. வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு கேட்குறேன், என்னை ஏங்கி போக விடாதீங்க, அவ்வளோதான். யாழி பேசி முடித்திருக்க அவளையே வாய் திறந்து பார்த்து கொண்டிருந்தான் அதியன் அருள்மொழி. அத்தியாயம் இருபத்தி ஒன்பது நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.